இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, ஒரு துளாராசிகார் ஒருத்தர் வீட்டில் இருந்தாவே போதுமானதுங்க. அதாவது அந்த குடும்ப சுமைகள் அனைத்தையும் அவர்கள் தோள்களிலே தூக்கிக்குவாங்க. ஏன்னா ஏன் நம்மளுக்கு மட்டும் விரிவாக சொல்கிறேன்னா, அந்த எண்ணங்களும் செயல்களும் அவர்கள் தவிர வேறு யாராலையுமே கொடுக்க முடியாது. அனை அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய வாய்ப்பு அந்த துளாராசிக்காருக்கு உண்டு. அதே போல் வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், எவ்வளோ கடுமையாக இருக்க பெற்றாலும் அந்த வேலையோட தன்மையை பூர்த்தி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மனதில் இருந்து வந்த துன்பங்கள் நீங்கக்கூடிய காலம் இந்த காலம். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாட்கள் நம்மளுக்கு இன்பம் தர நிகழ்வுகள் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்மளுக்கு இன்பம் தரப்போதுங்க. இது வரைக்கும் பட்டுந்தீங்க பாருங்கள், வேதனையெல்லாம் நெஞ்சை பிடுங்கி போட்டுட்டு நாம் செத்துடலான்னு கூட நினச்சிருப்போம். ஏங்க இந்த மாதிரிலாம் பொழப்பு பழிச்சிட்ருக்கோம் அப்படிலாம் கூட நினைப்போம். துளாராசிக்காரெல்லாம் கடன் அவ்வளோ கடன் உங்களுக்கு, இதெல்லாம் எப்படி ஆச்சுன்னே தெரியல அவங்களுக்கு. நாம் ஏன் வாங்கிட்டோம், எதுக்காக இந்த வேலைலாம் செய்கிறோம், நம்ம ஏன் நஷ்டப்பட்டோம், இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. நம்ம எதுக்காக இது மாதிரி வேலை செய்கிறோன்னு சொல்கிற இன்னமும் தெரியவே இல்லை. அந்த அமைப்பினை மாற்றி திறக்குது உங்கள் சுக்கிரநாதன் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிநாதனே ஏழாம் இடத்துல வராருங்க. சூரியன் குரு என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு நாள் பார்த்தா போதும், திடீர் திருமண வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட்ட வண்ணம். ஐயா நாம் திருமணத்துக்கு நம்ம தேடி வரப்போதுங்க. இந்த காலம் இதை நீங்கள் நிரூபிச்சுங்க. திடீர்னு என்று திருமணங்கள் நம்மளுக்கு அமைக்க போகுது, ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. இந்த காலம் இனிமையான காலம் என்று தான் எடுத்துக்கணும். வெற்றிகள் வெற்றி என்று சொல்லக்கூடிய வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு உண்டுங்க. வெளியூர் செல்ல போகிறோங்க நம்ம. இந்த இருபத்தி நாலு நாட்கள் நாம் வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் ஏற்படுத்தி திடீர்னு ஏதோ ஒரு டூரோ ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நம்மளுக்கு போட போகிறோம். ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த சில விஷயமும் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. அந்த நிகழ்வுகள்லாம் நடக்க தான் போகுது, நல்லதே நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் பதட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்கிட்ட யாரை கண்டு அவங்க பயப்பட போகிறதில்ல துளாராசிக்காரங்க. ஏன்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம். இறைவனே கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் துளாராசிக்கு தன்னம்பிக்கை அதிகம். எவ்வளோ கடுமையான துயரத்தை கொடுத்தாலும் எல்லாத்தையும் தாங்கிக்குவாங்க. காலையில் திருப்பி ரொட்டீன் ஆகி திருப்பி வேலைக்கு போயினே இருப்பாங்க. சாயந்தரம் பார்த்தா கடுமையான தாக்கத்தை அனுபவித்து திருப்பி அந்த படுக்கிற வரைக்கும் அந்த இரவு நேரம் என்பதே இல்லாமல் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
என்னையும் ஏங்க இப்படி படைச்சிருக்கான், ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நான்லாம் வாழணுமா வாழக்கூடாதான்னு நினைப்பாங்கல்ல. இனிமேல் அந்த துன்பம் என்பது நம் வாழ்வில் கிடையாதுங்க. நீங்கள் எழுதிங்க, இனிமேல் துன்பம் என்பது நம் வாழ்வில் கிடையாது. துன்பத்தை நீக்கிறதுக்கான தருணம் நம்மளுக்கு வந்துடுச்சுங்க ஐயா. போதும். உங்கள் நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நோய் கடனாகட்டும், எதுவாக இருப்பினும் இனிமேல் விலகி நல்ல ஒரு பார்வை நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது. இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிக்க போகிறான். நவ கிரகத்தால் கிடைக்கக்கூடிய பலாபலங்கள் அனைத்தும் எல்லா உயிர்களுக்கும் வந்து சேரப்போகுது சாமி. ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து சேரப்போகிறார்ல. இது வரைக்கும் நம்மளுக்கு யாருமே கண்டுக்கலன்னு சொல்கிறாங்கல்ல, நான் மட்டுமே உழைத்து உன்னை கண்டிப்பாக இறைவன் நம்மளை பார்க்க தான் போகிறாரு. லோனோ லோன் சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு எல்லாமே அப்ரூவ்டு கிடைக்க தான் போகுது. எல்லாத்தையும் கட்டி முடிச்சுட்டு நிம்மதியான ஒரு பெருமூச்சு பெரு தூக்கம் என்று சொல்ல, இரவு நேர தூக்கம் என்பதே இல்லாமங்கிறாங்க பாருங்க. கண்டிப்பாக இரவு நேர தூக்கம் என்பதை அனுபவிக்க தான் போகிறாங்க. வாழ்வில் இனிமேல் வெற்றி என்பது உறுதியாக அமைக்க தான் போகிறாங்க சாமி. பயப்படுற விஷயமே இல்லை. இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. துளாராசிக்காரங்களுக்கு இது ஒரு இன்பமான காலம் என்று எடுத்துங்க ஐயா. இருபத்தி நாலு நாட்கள், இந்த இருபத்தி ஆறு நாள்லேருந்து பத்தொம்போது அஞ்சு வரைக்கும் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி, இனிமையான நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடக்க போகுது. இனிமையான நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடக்க போகிறதுக்கு இதுவே உறுதியான ஒரு காலங்க. ஒவ்வொரு நாளும் வெற்றிங்க, வெற்றி வெற்றி வெற்றி, எல்லாத்துலேயும் தொட்டதெல்லாம் வெற்றியாக இருக்க போகுது. இப்படி இருந்தெல்லாம் நானே வேலை செய்கிறேன், நான் தானா அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கை நம்மளுக்கு ஏற்பட போகுது. பணிவு, அதாவது இது வரைக்கும் நாம் நின்று நிமிர்ந்துட்டோம்ல, இனிமேல் தலை குனிந்து வாழ போகிறோம். தலை குனிந்துனா எதுக்காக தலை குனிஞ்சு வரும்? நம்மளுக்கு அந்த அளவுக்கு செல்வங்கள் சேரப்போகுதுன்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு செல்வங்கள் சேரப்போகுதுங்க. அந்த வெயிட்டு தலைக்கு தூக்குதில்லை, அதனால் தலை குனிய போகுது, வேறு ஒன்றும் இல்லை. தலை குனிவு என்பது இனிமேல் கிடையாதுங்க. நிமிர்ந்தே நீங்கள் வாழ போகிறீங்க. நல்ல நிகழ்வுகளும் முன்னேற்றமும் அந்த உச்ச பெயர்ச்சி பலாபலங்கள் இருக்கும்போது ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிங்க. இந்த ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றார்லவா, அப்போ கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சிங்க. நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நம் இரவு தூக்கம் என்பதே இல்லை. அவர் ஏழாம் இடத்துக்கு ராசிநாதன் வந்து சூரியனோட கமிட்மெண்ட் பண்ணதும் அந்த ட்ராவல் பண்ணுறார். குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நாட்களில் நான்கு நாட்களோ ஐந்து நாட்களோ தான் அந்த நேரமே ஒரு பெரிய மகத்துவமான நேரங்க. மறைவில் இருந்தாலும் இனிமேல் மறைய தேவையில்லை. நல்ல ஒரு அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது. லோனோ லோன் சார்ந்த விஷயமோ, இனிமேல் வட்டி இல்லாத பிஸ்னஸோ, நம்மளுக்கு தேவையில்லாத கந்து வட்டியோ வாங்க தேவையில்லை. அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சி அதிலேருந்து நாம் வெளியே வர தான் போகிறோம். நாம் எல்லாத்துக்கும் இது ஒரு கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய அமைப்பான காலம் இந்த இருபத்தி நாலு நாட்கள். பிள்ளைகளாகட்டும், பெற்றோராகட்டும், வேலை அமைப்புகளாகட்டும், எல்லாமே சுபம் சுபம் என்று தாங்க சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் சுபம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தான் துளாராசிக்காரங்களுக்கு நன்றாக இருக்கட்டும். நான் உங்களுக்கு நல்லாவே இருக்கணும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா இந்த குடும்ப சுமையாகட்டும், குழந்தைகளாகட்டும், அவங்கள பேரி பேணி வளர்க்கக்கூடிய ஆட்கள் நபர் யாருமே கிடையாது. அரவணைப்பு, ஒரு துளாராசியாக இருந்தாவே போதும். அரவணைப்பு என்பது ஒன்று. மனதில் இருந்து வந்த தாக்கங்கள்லாம் குறைச்சிரும். அன்புலாம் கண்டிப்பாக அதிகரிக்கும். திடீர் திருமணம் என்று சொல்லக்கூடிய காதல் திருமணம் அதெல்லாம் நிறைய அதிகரிக்க போகுதுங்க. இந்த வாட்டி துளாராசிக்காரங்களுக்கு காதல் திருமண ஏற்பாடுகள் நடக்க தான் போகுது. அன்பில் உயர்ந்தவர் துளாராசிக்காரன்னு காட்ட தான் போகிறாங்க. அன்பே உயர்வு என்று சொல்கிறோமில்ல, அந்த அன்பே உயர்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பு காட்ட தான் போகுது. அமைப்பிலிருந்து வெளியே வரதான் போகிறோம். நாம் நல்ல நிகழ்வுகளை நடத்த தான் போகிறோம் சாமி. பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஆகட்டும், பெரிய பிரான்ச்செல்லாம் ஓப்பன் பண்ண போகிறோங்க. நம்ம இது வரைக்கும் ஓப்பன் பண்ணாத பிரான்ச்செல்லாம் இனிமேல் ஓப்பன் பண்ணக்கூடிய காலம் இந்த காலம். ஆரம்பிக்க போகிறோம். பிஸ்னஸே நம்ம ஆரம்பிக்க போகிறோம். தன்னம்பிக்கையை கண்டிப்பாக வளரும் சாமி. புதிய புதிய பிரான்ச்சு, வேலையில் ஒரு இடமாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படுத்துமா? இருபத்தி நாலு நாட்களுக்குள்ளே நம்மளுக்கு இடமாற்றம் என்பது வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களோ தொழிலாகட்டும் லாபமாகட்டும் வங்கியோ வீடாகட்டும் இந்த கண்டிப்பாக இடமாற்றம் என்பது உண்டு. உறுதியாக நீங்கள் எண்ணிக்கலாம். இதில் மாற்றி வந்து நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண தான் போகிறீங்க. இடம் பெயர்ந்தால் துளாராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய மேன்மை. இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் என்று தான் சொல்லலாம். மனதிலிருந்து வந்த பிரச்சனைகளை விலக போகிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் பிரச்சனையிலே சுற்றிட்டு இருக்கோம். பிரச்சனை தோல் மேலே போட்டு தான் சுற்றிட்டுருக்கோம். இனிமேல் பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வந்துடுவோம். நிம்மதி பெருமூச்சு தோழிலாகட்டும் இறைவனாகட்டும் உங்களுக்கு எல்லாமே உறுதுணையாக நிற்கின்ற காலம் இந்த துளாராசிக்காரங்க. சூப்பருங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த நாட்கள்லாம் ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சரியாக உள்ளது. எவ்வளோ கடுமையான தாக்கத்தை கொடுத்தாலும் நம்மளை கட்டுப்பிடிச்சு தான் இருக்கான். கட்டுப்பிடிச்சி உன்னை வச்சுன்னு தான் இருக்காரு. அந்த அமைப்பெல்லாம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது. இறை வழிபாடு, அந்த முருகப்பெருமான் திருவடியை பிடிச்சிங்க. சிறுவாபுரி முருகனையும் அந்த வடபழனி முருகனையும் திருச்செந்தூர் முருகனையும் வணங்கி வர வணங்கி வர பழனியாகட்டும் திருத்தணியாகட்டும் இருக்கக்கூடிய ஆறு படையாகட்டும் மருதமலையாகட்டும் எல்லா இடத்திலும் இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வர உங்களுடைய தீவினைகள் அனைத்தும் விலகும். அந்த முருகப்பெருமான் துளாராசிக்காரங்க அனைவரும் அவனுடைய முருகனுடைய திருவடி அந்த வள்ளி தெய்வயானை என்று சொல்லக்கூடிய அலங்காரத்தை போய் பாருங்கள். அந்த கந்தர் அலங்காரத்தை போய் பாருங்கள். அந்த பழமுதிர்ச்சோலையில் இறைவனை போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய சுவாமிநாதனை போய் பார்த்துட்டு வாங்க. பழனியில் முருகப்பெருமானை பாருங்கள். திருச்செந்தூர் சென்று வர கடன் நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளாம் விட்டுட்டு விலகிடையா. திருச்செந்தூர் யார் ஒருவர் அடிக்கடி இந்த துளாராசிக்கார் போய் வராங்களோ அவங்களுக்கு நோயாகட்டும் நோய் சார்ந்த விஷயங்களாகட்டும் விட்டுட்டு விலகிடையா. மனசில் எப்போ பார்த்தாலும் தன்னம்பிக்கை பிறந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு முறையும் பிஸ்னஸில் பெரிய வெற்றி காணிப்பாங்க.
நான் நம்ம அடிமை தொழிலே செஞ்சிட்ருக்கோம்னு நினைக்காதீங்க. தயவு செய்து முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களில் இதுவும் ஒன்று. நல்ல முன்னேற்றம் வரப்போகுதுங்க, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இனிமேல் பங்கு என்பது கிடையாதுங்க. நம்மளுக்கு பங்கு பிரிக்க தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை. நமக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் தானாக தேடி வரப்போகுது. ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் நம்மளுக்கு இறைவனே நம்மளுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆகிட்டார். ஒவ்வொரு நாளும் வெற்றி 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 என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் வருகின்ற காலங்களில் அனைத்தும் வெற்றி கிடைக்க போகுது. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளும் எண்ணங்களும் பூர்த்தியாக போகுதுங்க. ஒவ்வொரு நாளும் வெற்றி பெறும். எந்த செயல்களும் இனிமேல் தொடராத வண்ணம், அதாவது எப்படின்னா தவறான விஷயங்கள் நம் வாழ்வில் இனிமேல் தொடராது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல எண்ணங்களும் நல்ல முன்னேற்றமான பாதைகள் நம்மளுக்கு அழைத்திடும். இனிமேல் பிஸ்னஸ், புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க ஐயா. வேலை மாற்றம், இடம் மாற்றம் கண்டிப்பாக உண்டு ஐயா. இருந்த இடத்த விட்டுட்டு வெளியே வாங்க. நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கு துளாராசிக்காருக்கு இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த இருபத்தி நாலு நாட்களுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு இடம் பெயர்ச்சி உண்டு. வேலையாகட்டும் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா, அப்படி ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்களும் வாங்கிக்கணும். நல்லா இருக்கிறதுக்கான அமைப்பே இந்த காலம். காவல் காவல் சம்பந்தப்பட்ட பொதுப்பணி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களும் நல்ல ஒரு அமைப்பு இந்த காலத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. மனதிற்கு தேவையான அளவுக்கு சந்தோஷம் கிடைக்க போகுது ஐயா. முக்கியமாக சந்தோஷம் கிடைக்க போகுது. அழுது கொண்டே இருக்கிறோம்ல, இரவு தூக்கம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து துளாராசிக்காரங்களுக்கும் நல்ல தூக்கம் என்பதை கொடுக்க போகிறான் இறைவனே நம்மளுக்கு. எதையுமே இனிமேல் கவலைப்படணும் அவசியமே இல்லை. நல்ல முன்னேற்றம் தான், இனிமேல் வெற்றி தான். பிரச்சனையிலிருந்து வெளியே வரப்போகிறோம். பிள்ளைகள் ஆகட்டும், கணவனாகட்டும், மனைவியாகட்டும், அவங்களுக்கு ஏற்பட்டு வந்த அந்த கருத்து வேறுபாடு எல்லாம் விலகி நல்ல ஒரு நன்மைப்பு. பிரிவினையில் இருந்த வந்தவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம். இந்த இருபத்தி நாலு நாட்களும் ஒரு பெரிய நல்ல சகாப்தம் என்று தான் சொல்லலாம். ஒரு ஒரு லெட்டர் பேடு போடுறான், ஒரு லெட்டர் பேடு இல்லாமல் இருக்குதுங்க. எனக்கு இது வரைக்கும் நேமே கிடையாதுங்க. நான் ஏதோ ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு நேமே இல்லாமல் இருக்குது. அந்த நேம் அடையாளம் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அடையாளத்தை காட்டக்கூடிய காலமாக இந்த இருபத்தி நாலு நாட்கள் அமையப் போகிறது. நல்ல ஒரு துளாராசிக்காரங்க மேல் பெட்டர் தன் பெஸ்ட் லைஃப், அவ்வளோதான் சொல்லப்படும். ஒவ்வொரு நாளும் பெரிய முன்னேற்றத்தை காணத்தை தான் வரும். எதனா ஒரு நம்மளுக்கு ஒரு கயிறு கண்டிப்பாக உண்டு சாமி. அந்த காற்றாற்று வெள்ளமே அடிச்சிருந்தாலும் சரி, கயிறு இறைவன் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டார். கயிறு பிடிச்சி நீங்கள் மேலே வரதான் போகிறீங்க, அதை நீந்தியே வர போகிறீங்க, அவ்வளோதான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அதை நீந்தி நாம் வெளியே வரப்போகிறோம். செயல்களும் உங்களுக்கு அந்த சா பகவானுடைய செயல்களும் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தான் அருமையாக இருக்க போகுது சுவாமி. ஒவ்வொரு நாளும் வெற்றி தாங்க. ஒவ்வொரு நாளும் வெற்றி வெற்றி தான் உங்களுக்கு, வெற்றி மேல் வெற்றி தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் துளாராசிகாரங்கள் இந்த இருபத்தி நாலு நாட்களும் பெரிய வெற்றி, வெற்றி சார்ந்த விஷயங்களும் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். தனமாகட்டும், அமைப்பாகட்டும், வேலையாகட்டும், திருமணம் என்று சொல்ல திடீர் திருமண வாய்ப்புகள், காதல் திருமணம் கண்டிப்பாக உண்டு.
லவ் பண்ணியிருந்தவங்க அனைவருக்கும் திருமணம், திடீர் திருமணம் ஏற்பாடுகள் கண்டிப்பாக அவங்களே நடத்திக்குவாங்க. நாம் செயல்படுத்தலாம் கூட பெற்றோர்களே ஏற்று நடத்தக்கூடிய காலமும் அமையப்போகுது. துளாராசிக்கு இது ஒரு ஏற்புடைய காலம் என்றால் இது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய காலம். இல்லறத்தில் சுப நிகழ்வுகளும் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமும் காணப்படும். வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருவார் இறைவன் நம்மளுக்கு. மனதிற்கு இது வரைக்கும், அதாவது இது வரைக்கும் மெதுவாக போயிருந்த கூட வண்டி வாகனம் இல்லைங்க, சும்மா ஏதோ போயிட்டுருக்கேன் நான், பஸ்ஸுலேயோ டூ வீலர்லையோ போய் போயிட்டுருக்கேன், சைக்கிளில் போயிட்டுருக்கேன். வண்டி வாகன சேர்க்கை அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார். நம்மளுக்கு இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகிறார். நல்லதே நடக்குங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த இருபத்தி நாலு நாட்களும் நல்லதே நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில், அதாவது திருச்செந்தூர் முருகன் அல்லது பழனி முருகன், வடபழனி முருகன், திருவாபுரி முருகன், இந்த குழந்தை பேறு இல்லாதவருக்கு அனைவருக்கும் இந்த சிறுவாபுரி முருகனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.